இப்போ குதிரையில் பஞ்சகல்யாணி, சப்த கல்யாணி, அஷ்டகல்யாணின்னு சொன்னீங்க.
ம் ம்
பஞ்சகல்யாணினா எப்படி அதை பார்க்குறது?
அதான்.
பஞ்சகல்யாணினால என்ன பயன் என்ன, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆ ம் ம்
சப்த கல்யாணி, அஷ்டகல்யாணி அதை பற்றி சொல்லுங்களேன். இப்போ குதிரையில் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காகவும் வாஸ்துக்காகலாம் பயன்படுத்துகிறாங்க இல்லைங்களா?
ஆமாம்
அது வந்து இந்த பாசிங் சுழின்னு சொல்கிறாங்க, நெத்தியில் இருக்கக்கூடிய பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற சுழி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதை பற்றி என்ன, அது என்ன உண்மையா? இப்போ குதிரையினுடைய பாலை பீச்சி குடிச்சிருக்கீங்களா? அது என்னன்னு தெரியுமா? அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம்
7 குதிரை ஃபோட்டோ வந்து வீட்டில் வச்சிருக்காருன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது வந்து என்னங்க, அது என்ன காரணத்துக்காக வச்சுருக்காங்க? குதிரையினுடைய வாழ்நாள் என்னங்க?
குதிரையுடைய ஆயுள் காலம் பார்த்தீங்கன்னா சராசரி. ஸோ அதே மாதிரி கழுத்தில் இந்த இடத்துல வந்துச்சுன்னா உங்களுக்கு கன்னி கட்டுன்னு சொல்லுவாங்க.
கன்னிக்கட்டுன்னா என்னங்க?
நடுவில் அந்த தும்பு உழுவுது பார்த்தீங்களா, கழுத்து உழுவுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வர்றது வந்து தும்பு சுழி இல்லை கன்னி கட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க. சரி சரிங்க
அதே வந்து கொஞ்சம் தள்ளி இங்கே கீழே இறங்கி வந்துச்சுன்னா கண்டாமணின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு தப்பு சுழியில் வராது, நல்ல சுழி தான்.
நல்ல சுழி தான்.
அதே மாதிரி காலில் வந்து கீழே இருந்தால் தான் தவறு, மேலே அந்த முட்டிக்கு மேலே வந்துச்சுன்னா தப்புல கிடையாது.
ஓ
ஸோ நிறைய பேர் காலில் சுழி வந்துட்டாலே தப்பு, நம்ம கால் விலங்கு சுழின்னு பயப்படுறாங்க.
ஓ கால் விலங்கு விலங்கு சுழி. ஆ
முட்டிக்கு மேலே வந்துச்சுன்னா தப்பு கிடையாது.
சரிங்க
அதே மாதிரி உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த கண்டாபரணம், இது தீஸ்கட்டு, இந்த மஸ்துவம்னு ரெண்டு இருக்கும்.
சரி சரிங்க.
அது வந்து நடுவில் இங்கே வந்துருந்துச்சுன்னா மஸ்துவம் தீஸ்கட்டுன்பாங்க.
சீஸ் கட்டு. சரிங்க சரிங்க சரிங்க.
ஸோ ஒரு சைடு மஸ்துவம் ஒரு சைடு தீஸ்கட்டு இருந்தாலும் தவறு கிடையாது.
ஓ ஓ ஓ
நிறைய பேர் அதெல்லாம் பயப்படுவாங்க, ஒரு மஸ்துவம் தான் இருக்குது, ஒரு சைடு தீஸ்கட்டு இருக்குது.
ஓ ஓ
ஸோ இதெல்லாம் பயப்பட தேவையில்லை. மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அடையணும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த குதிரைக்கு வந்து
முன்னாடி உள்ள பழக்க வழக்கத்தை அப்படியே வச்சு இது பண்ணுவாங்க.
இல்லை பயம், குதிரை சுழியை பற்றி 100% தெரியாததுனால அந்த அறியாமையினால ஐயோ இது தப்போ இது தப்போன்னு நினைக்கிறாங்க.
ஆ அவங்களுக்கு அந்த பூரணமான ஒரு புரிதல் இல்லை.
பூர்ணமான புரிதல் இல்லாதனால எனக்கு 9 சுழி கரெக்டான இடத்துல இருக்கணும் அப்படின்னா செஞ்சு தான் கொடுக்கணும்.
ஓ ஆ ஆ ஆ
ஏன்னா எல்லாத்துக்கும் அது மாதிரி அமையாது. குதிரைக்கு குணம் இருக்கா, தொழில் இருக்கா, சுழிக்கு வந்து 3வது இம்பார்ட்டன்ஸ் தான், தேர்டு தான்.
ஓகே ஓகே. ஆ
நல்லா சுழியாக பார்த்து வாங்கிக்கோங்க, தப்பு கிடையாது.
ஓகே.
ஆனால் இதெல்லாம் இருந்துச்சுன்னா கழிக்க வேண்டாம்.
ஆ
இந்த நிறைய பேர் இந்த ஒத்த கண்டா கிடக்கும், இந்த ஒத்த கண்டாவுக்கு பயப்படுவாங்க.
ஓ
ஒத்த கண்டா அப்படி, ஒத்த கண்டா ஒத்த கண்டா, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. கண்டா ஒரு கண்டா இருந்தாலும் அதே பலன் தான், 2 கண்டா இருந்தாலும் அதே பலன் தான்.
அதான் அதாங்க அதான் அதாங்க.
அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
சரிங்க.
ஸோ அதே மாதிரி நமக்கு இந்த சுழிகள் வந்து 26 38 இருக்குன்னு சொல்கிறாங்க.
மொத்தம் எத்தனை சுழிகள் இருக்குங்க? ஒரு குதிரைக்கு அத்தனை வருமா?
அத்தனை வரும்ன்றாங்க.
ஒரு குதிரைக்கு 26 38 வரைக்கும் வருமா?
ஒரு 26 38 பார்த்துடும்.
அப்போ அதை செலக்ட் பண்ணி தான் பார்த்தா வாங்கணும். ஓகே.
அதாவது ஒரே குதிரையில் 26 வராது, 26 இடங்கள்ல சுழிகள் வரலாம்.
அதாவது அந்தந்த சுழிகள் பொதுவாக ஒரு குதிரைக்கு எத்தனை சுழிகள் மேக்ஸிமம் இருக்கும்?
மினிமம் 9, மினிமம் இருக்க வேண்டிய சுழிகள் 9.
ஓ சுழிகள் 9. ஆ
அது கீழே இருந்துச்சுன்னா வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
மினிமம் இருக்க வேண்டிய சுழிகள் இருக்க வேண்டிய இடத்துல அந்த 9 இருக்கணும்.
இது இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே.
அடுத்தது 10, அடுத்தது 11, இது ராஜா மந்திரி சொல்கிறாங்க.
ஆ ஓகே Okay okay. ஆ அதெல்லாம் எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் ஃபியூச்சர் மாதிரி.
so மற்ற சுழிகள் ஆமாம் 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 இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஓகே.
ஓ ஓ சரி
அதனால நம்ம மேக்ஸிமம் இம்பார்ட்டன்ஸாக அந்த சுழிக்கு கொடுக்காம மேக்ஸிமம் இம்பார்ட்டன்ஸை அதோட குணத்துக்கும் தொழிலுக்கும் கொடுத்துட்டு சுழியை வந்து ஒரு ஒரு சேஃப்டிக்கு பர்பஸ்.
சரிங்க. குணத்துக்கு அப்புறம் ஆ நீங்கள் தொழில்னு சொல்கிறது குதிரை பழக்க வழக்கம்.
பழக்க வழக்கம்.
அப்போ அந்த குதிரை பழக்க வழக்கம் வந்து எல்லா குதிரைத்தையும் நாம தானே பழக்கணும்.
ம் இல்லை, ஆல்ரெடி பழக்கி இருக்கு, பழக்கி வச்சுட்டு வாங்கணும்.
பழக்கி வச்சதை வாங்கிட்டு வர்றது, நம்ம பழக்கினது தான் வாங்கணும். Okay okay okay.
புதுசாக வாங்குறவங்க கம்பல்சரி.
நீங்கள் வந்து பழக்குவீங்களா? சாதாரண மனுஷங்களுக்கு அது எப்படி தெரியும்?
ஆமாம் ஆமாம், அதனால பழக்கி கொடுத்துட்றது.
நீங்கள் பழக்குவீங்க. அந்த நீங்கள் சொல்கிற அந்த வாக்கு டாட்டு இதெல்லாமே பழக்கி வச்சு கொடுப்பீங்க.
இதெல்லாம் பழகின குதிரையாக தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம்.
ஓ, என்னென்ன தொழில் இருக்குங்க அதில்? என்னென்ன பழக்க வழக்கம் இருக்கு? நீங்கள் குதிரை பயிற்சி இருக்குது, அப்புறம் டான்ஸு சொல்கிறாங்க, அப்படி என்னென்ன இருக்குங்க?
ஆமாம், குதிரையை பொறுத்த வரைக்கும் மெயினாக இது அமைக்கப்பட்டது வந்து ஒரு பயணத்துக்காக தான் குதிரை வந்து கடவுளால் பாய்க்கப்பட்டது.
ம். ஆமாம். ஓகே.
இப்போ நம்ம அடிஷ்னலாக யூஸ் பண்ணுறது தான் இந்த டான்ஸுக்கும் இன்னொன்று வந்து ஷோவுக்கும் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கோம்.
ஆ. ஓகே ஓகே ஓகேங்க.
ஸோ இது மூணுக்கு தான் இப்போதைக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆ. சரிங்க சரிங்க.
அப்புறம் இப்போ லோடு இழுக்கிறதுக்கு கொண்டு போயிட்டுருக்காங்க.
லோடு இழுக்கிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஓ.
மலைகளில் விவசாய இடுபொருட்கள், விவசாய விளைபொருட்களை மலையிலேருந்து நார்மல் ரோட்டு கொண்டு வரத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ. சரிங்க. இப்போ மாடு அளவுக்கு இது லோடு இழுக்குமா?
ஆமாம், மாடு அளவுக்கு இதுவும் நல்லா லோடு.
இழுக்குமா?
ஆமாம், மலைப்பகுதியில் நல்லா ஏற்றத்துக்கு நல்லா இழுக்கும்.
இப்போ மாட்டை பொறுத்த வரைக்கும் கீழ்ப்பல்லு மட்டும்தான் இருக்கும், மேல் பல்லு இருக்காது.
ம் ஆமாம், இருக்காது.
பட் குதிரைக்கு வந்து மேல் பல்லு கீழ்ப்பல்லு இருக்கும்.
மேற்பல்ல கீழ்பல்லும்.
என்ன டிஃபரன்ஸுங்க?
அதான் அது வந்து அசை போடாது. மாடுகள் குதிரை வந்து அசை போடும், குதிரை வந்து அசை போடாது.
மாடு அசை போடும், குதிரை அசை போடாது.
இது வந்து எல்லாத்தையும் மென்று முழுங்கிறதுக்காக ஸோ அந்த அமைப்பு கொடுத்துருக்காங்க.
ஓ ஓ.
மாட்டுக்கு 4 இரைப்பை இருக்கும்.
சரிங்க.
இதுக்கு நம்மளை மாதிரி சிறுகுடல் பெருங்குடல் தான் இருக்கும். ஸோ அதனால தான் அதுக்கு மேல் பல் கீழ்பல் சேர்ந்து இருக்கிறது.
ஓ ஓ ஓ. சரி சரிங்க.
இறைவன் படைப்பு.
இப்போ வந்து மாட்டுக்கு ஒரு சில வியாதிகள் வர மாதிரி குதிரைக்கு என்ன பிரச்சனை இருக்கும், அதை எப்படி நம்ம இது பண்ணுறது, அதை பற்றி சொல்லுங்க.
ம் இப்போ மாடுகளோட இதுக்கு பார்த்தீங்கன்னா நோய் மேலாண்மைங்கிறது ரொம்ப கம்மி.
கம்மி.
ஜீரண ப்ராப்ளம் மட்டும்தான் வரும்.
இதுக்கு
சாப்பிடக்கூடாத விஷயத்த சாப்பிட்டுச்சுன்னா இதெல்லாம் வாமிட் எடுக்க முடியாது. பித்தப்பை கிடையாது.
இதுக்கு பித்தப்பை கிடையாதுங்களா?
கிடையாது. ஸோ அதனால தான் இதனால சாப்பிட்டதை வந்து பின்னாடி வழியாக தான் வெளியே தள்ளணும்.
ஓ ஓ ஓ
ஸோ அதனால தான் என்ன ஆகுதுன்னா செரிமான கோளாறு வரனால வயிற்று வலி ப்ராப்ளம் வரும்.
ஓ. சரி சரிங்க.
மற்றபடி இது வந்து பிரச்சனை வேறு எதுவும் பிரச்சனை வராது. இந்த பித்தப்பை இல்லாதனால தான் இது நீண்ட நேரம் நிற்க முடியுது.
நல்லதுங்க. ம் ம்.
அதே மாதிரி கால் முட்டிக்கு கீழே இதுக்கு வந்து வெறும் எலும்பும் சதையும் தான் இருக்கும், மசில்ஸ் இருக்காது.
சரிங்க. ஓ ஓ ஓ.
உங்களுக்கு வந்து காலுக்கு மசில்ஸ் கிடையாது.
குதிரைக்கு காலு முட்டிக்கு கீழே மசில்ஸ் கிடையாதுங்களா?
உங்களுக்கு வந்து எலும்பும் இது மட்டும்தான் இருக்கும், நரம்பு மட்டும்தான் இருக்கும்.
ஆ. ஓ. சரி சரிங்க.
ஸோ இதனால தான் அதனால நீண்ட நேரம் வந்து நின்றுக்கிட்டே இருக்க முடியுது.
ஓ ஓ. அப்போ படுக்காது.
படுக்காது, எளிமையாக வந்து குதிரைகள் படுக்காது.
என்ன காரணம் படுத்துதுன்னா என்ன காரணத்தினால படுக்கும்? உடம்பு சரியில்லாம இருந்தா?
படுக்கிற உடம்பு குதிரைக்கு வந்து உடம்பு முடியலன்னா படுக்கும்.
ஓகே.
மற்றபடி நைட்டில் ரொம்ப அசதியாக இருக்குன்னா மட்டும் படுக்கும்.
மனுஷங்க இல்லாத டைம்ல.
மனுஷங்கள அரவு அடங்குனதுக்கப்புறம் தான் குதிரை படுக்கும்.
ஓஹோ.
அதனால தான் சில அரவு அடங்குறதுன்னு சொல்லுவாங்க.
என்னதுங்க அரவா? ஓ சரி சரிங்க.
ஆமாம், நம்ம பகுதியில் வந்து எல்லா சத்தமும் அடங்கிருச்சு, ஆளுங்க எல்லாம் அடங்கிட்டாங்கன்னா ஸோ அந்த நேரத்தில் அமைதியாக இருக்க நேரத்தில் அசதி போக்குறதுக்காக படுக்கும்.
ஆ ஆ. சரிங்க சரிங்க.
ஒரு ஆள் வந்துட்டாலும் டப்புன்னு ஏந்திரிச்சு நிற்கும்.
ஓ ஓ.
ஸோ அந்த மாதிரி ஒரு சுபாவம் உள்ள குதிரை நின்றுக்கிட்டே ஒரு காலை தூக்கிக்கும், 3 காலை ஊனி நிற்கும்.
பொதுவாகவே தூங்குறது வந்து நின்றுக்கிட்டு தான் தூங்கும். ஓஹோ.
3 காலில் பேலன்ஸ் பண்ணிவிட்டு ஒரு காலை பின்னங்காலில் தான் ஒரு காலை தூக்கிக்கும்.
ஆ. ஓ.
முன்னங்கால் நல்லா ஸ்டெடியாக ஊனிக்கும், பின்னங்காலில் ஒரு கால் நல்லா ஊனிக்கும்.
ம் ம்.
இன்னும் ஒரு காலை மட்டும் அப்படி தூக்கி நின்றுக்கிட்டு 3 காலில் நிற்கிறக்கூடிய விலங்கு.
ஆ.
3 காலில் நிற்கிதுன்னா ரெஸ்ட் எடுக்குதுன்னு அர்த்தம் அது.
ஓ ஓ.
தூங்குறதுக்கு 3 காலில் தான் நிற்கும்.
இப்போ உயிரினங்கள்லயே இந்த மாதிரி நின்றுக்கிட்டு தூங்குற உயிரினம் வேற ஏதாவது இருக்குங்களா?
ம் ஆமாம், நிறையா இருக்குங்களே உங்களுக்கு.
நிறைய இருக்கா?
ஆமாம், நிறையா இருக்குது.
ஓ, ஆனா இருக்கு.
அதை பற்றின விவரம் நமக்கு தெரியல. ஆமாம், அது அந்த அந்த ஹைபர்னேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஸ்டாச்சு மாதிரியே நிற்கிறது.
அது என்னங்க? ஓ ஓ
நம்ம போய் தொட்டோன்னே டக்குன்னு முழிச்சிக்கிறக்கூடிய ஒரு தன்மை.
ஓ
அவங்க வந்து நம்ம கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா ஷெட் டவுன் ஹைபர்னேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஹைபர்னேஷன் சொல்கிறாங்க. இந்த குதிரைங்க வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு தொட்டோன்னே முழிச்சிக்கும்.
ஓகே ஓகே ஓகே. தொட்டா முழிச்சுக்கும்.
அதே கான்செப்ட் தான்.
ஓ, அப்போ வந்து டீப் ஸ்லீப்புக்கு போகாதுங்களா?
டீப் ஸ்லீப்புக்கு போகும். அதான் அது அந்த தன்மை உடையதான் சிறப்பே இதுக்கு.
போகாது. ஓகே
என்ன நேரமும் அது வந்து விழிப்புணர்வாகவே இருக்கும்.
ஓகே.
ம்
இப்போ குதிரையில பஞ்சகல்யாணி, சப்த கல்யாணி, அஷ்டகல்யாணின்னு சொன்னீங்க.
ம் ம்
பஞ்சகல்யாணினா எப்படி அதை பார்க்கறது?
அதான்.
பஞ்சகல்யாணினால என்ன பயன் என்ன, அதை பற்றி சொல்லுங்க.
ஆ ம் பஞ்சகல்யாணிங்கிறத வந்து அந்த குதிரைக்கு ஒருத்தவங்க ஒரு விலை சொல்கிறாங்கன்னா அதில் வந்து நம்ம பேரம் பேசாமல் வாங்குங்க அப்படின்னு சொல்லி முன்னோர்களுடைய வாக்கு.
சப்த கல்யாணி, அஷ்டகல்யாணி, அதை பற்றி சொல்லுங்களேன். சரிங்க சரிங்க.
ஏன்னா அந்த மாதிரி பஞ்சகல்யாணி குதிரைகள் வந்து நல்ல கொடுக்கக்கூடிய தன்மை உடைய குதிரைகள் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
நெத்திப்பட்ட வெள்ளை, நாலு கால் வெள்ளை, இதுதான் வந்து பஞ்சகல்யாணிக்கான அடி இல்லை பட்ட வெள்ளை, நாலு கால்லையுமே வெள்ளை இருக்கும், இல்லை கம்மியாக இருக்கும்.
பஞ்சகல்யாணிங்கிற நெத்திப்பட்ட வெள்ளை, இந்த மாதிரி நெத்திப்பட்ட வெள்ளை. இதுல வந்து 4 கால் வெள்ளைங்களா? இதுல 4 கால் வெள்ளை இருக்கு, பட் கொஞ்சம்
இதே வந்து ஷூ போட்ட மாதிரி நாலு காலுக்கு இதுவே நாலு கால் வந்த இதுவே நாலு கால் கணக்கு தான்.
கிட்டத்தட்ட பஞ்சகல்யாணி தான் அது.
ஆமாம் ஆமாம், இது பஞ்சகல்யாணி குதிரை தான்.
ஓ சரி சரிங்க. ஆ ஆ
ஸோ அதே மாதிரி அடி வயிறு வெள்ளை, தாவா கடியில் வெள்ளை, வால் வெள்ளெல்லாம் வந்துச்சுன்னா 7 இடத்துல வெள்ளை வந்துச்சுன்னா சப்த கல்யாணி.
ஆ. சப்த கல்யாணி, ஆ அஷ்டகல்யாணி.
அதே 8 இடத்துல வெள்ளை வந்துச்சுன்னா அஷ்ட கல்யாணி. எல்லாமே அது அதுக்கான பலன்கள் இருக்குது. so அந்த அந்த பலன்களுக்கு தகுந்தாப்புல குதிரைகள் வாங்கி கட்டுறாங்க.
Okay okay okay.
சில பேர் இந்த ஜோசியர்கள் அந்த மாதிரி ஆளுங்க வந்து உங்களுக்கு இந்த கலர் குதிரை வாங்கி கட்டுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த குதிரைக்காக அந்த பலன்கள் வாங்கி கட்டுறாங்க.
சரிங்க. ஆ ஆ சரிங்க. இப்போ குதிரையில வந்து கல்யாணம் பண்றதுக்காகவும் வாஸ்துக்காகலாம் பயன்படுத்துறாங்க இல்லைங்களா?
ம் ஆமாம்
அது வந்து இந்த பாசிங் சுழின்னு சொல்றாங்க, நெத்தியில இருக்கக்கூடிய பக்கத்துல பக்கத்துல இருக்கிற சுழி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதை பத்தி என்ன, அது என்ன உண்மையா அது?
ஆமாம், உண்மை. அது வந்து ராமலட்சுமணர் சுழின்னு சொல்லுவாங்க சில பேர். இந்த பாசிங் சுழி, இது ரெண்டும் இப்படி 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 இருந்துச்சுன்னா அது பாசிங் சுழின்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க.
ஒன்று பக்கத்தில் ஒன்று இருக்கிறது.
சரிங்க சரிங்க
ஸோ இது இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து திருமண தடை வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லி முன்னோர் ஐதீகம் வச்சுருக்காங்க, நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிங்க. குயிக்கா திருமணம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்க
ஸோ அந்த திருமணம் நீண்ட நாள் தடையாக இருக்கிறவங்களுக்கு அந்த சுழியை வாங்கி கட்டுறாங்கன்னா அது வந்து பளிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க.
நிறைய பேருக்கு நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ சரி சரிங்க, நடந்திருக்கு. ஓகே ஓகே. இப்போ குதிரையினுடைய பாலை பீச்சி குடிச்சிருக்கீங்களா? அதை அது என்னன்னு தெரியுமா? அதை பற்றி சொல்லுங்க.
ஆமாம், குதிரையோடைய பால் வந்து நம்ம என்னென்னா சென குதிரை குட்டி போட்டதுக்கு பிறகு குட்டியை பிரித்ததுக்கப்புறம் நம்ம வந்து பால் எடுக்கலாம்.
ம். சரிங்க சரிங்க.
ஏன்னா அது வந்து குருவி பால்னு சொல்லுவாங்க. குதிரை பாலுங்கிறது குருவி பால்.
ஓகே.
கொஞ்ச நாள் தான். இப்போ மாடை வந்து குட்டியை பிரிச்சுட்டு ரொம்ப நாள்லாம் கறக்குற பாருங்க, அது மாதிரியெல்லாம் இதில் கறக்க முடியாது.
சரிங்க.
அந்த ஒரு 2-3 நாளைக்கு கறந்துக்கலாம்.
சரி சரிங்க சரிங்க சரிங்க.
இல்லை குட்டி இருக்கும்போது கொஞ்சம் கறந்துக்கலாம். ஆனால் அது குட்டிக்கு சேர வேண்டிய பாலை தான் நம்ம எடுக்கிற மாதிரி கணக்கு.
ஓகே.
ஸோ அது என்ன, அதனால பால் தான் வரும்.
ஓ, ரொம்ப கம்மியான பால் தான் வரும்.
அப்பப்போ சுரக்கும், அப்பப்போ குட்டி குடிச்சிடும்
ஓ, குட்டி கொடுத்துரும். இப்போ மற்ற பாலூட்டிகள் எல்லாமே பால் நம்ம பீச்சுற அளவுக்கு இருக்கு இல்லைங்களா?
இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் அப்போதைக்கு சுரந்து அப்போதைக்கு அந்த குட்டிக்கு போயிடும்.
ஓ சரி சரிங்க
ஸோ அதனால் அதிகமாக நம்ம பால்னு தனியாக எடுக்க முடியாது இதுலேருந்து.
சரி சரிங்க.
ஸோ அது ஒரு மெயின் ட்ராபேக்கு.
இது இருக்குது. ஆ,
ஆனால் குடிச்சிருக்கோம், அது வந்து நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும், நல்லா இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா அந்த டேஸ்ட் வந்து டங்கில் அப்படியே இருக்கும்.
ஒரு நாள் ஃபுல்லாக புத்துணர்ச்சியாக இருக்குன்னு சொன்னீங்க. இருக்கும். ஓகே ஓகே.
ஆமாம்,
இப்போ வந்து விலை நிர்ணயம் எப்படி பண்ணுறீங்க? இப்போ இந்த ரெண்டு குதிரையும் கொடுத்துறதுக்காக தான் இங்கே காட்சி கொண்டு வந்தீங்களா?
காய்ச்சி கொண்டு வந்திருக்கோம். ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி சொல்லுங்கள்.
இந்த குதிரைகள் வந்து ஒவ்வொரு குதிரையும் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா வருது, இது 1.5 லட்ச ரூபா வருது.
ஆ
ஸோ ஒரு குதிரைக்கான விலை நிர்ணயம் பார்த்தீங்கன்னா முதல்ல அதோடைய குணம், ரெண்டாவது அதோடைய தொழில், அது சுழி, மூணாவது சுழி அப்படிங்கிற சொன்னோம்.
ஓகே. ஆ கலரு.
உயரத்தை சார்ந்து கூட விலைகள் வந்து மாறுது.
ஆ சரி சரிங்க. ஆ
ஸோ இந்த குதிரை வந்து நல்லா ரைடிங் பழக்கமும் இருக்குது, பெண் குதிரையாக இருக்குது.
சரிங்க சரிங்க.
சில இது வந்து ஆண் குதிரையும் மதிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பொட்டை குதிரை மதிப்பு அதிகமாக இருக்கும்.
இப்போ இந்த ரெண்டும் கொடுத்துட்றதானுங்க.
ரெண்டும் கொடுத்துறது தான்.
அது பெண் குதிரை மாசமாக இருக்குங்களா?
அது பெண் குதிரை. இந்த மாசமாக இல்லை, வெறும் எம்டியாக தான் இருக்குது.
எம்டியாக இருக்குது.
ஆமாம்,
ஓகே ஓகே. இது வந்து என்ன விலை சொல்கிறீங்க?
1,50,000 ரூபா சொல்கிறோம்.
ஓ சரிங்க. இது என்ன சொல்கிறீங்க?
இதுவும் 1,50,000 ரூபா சொல்கிறோம்.
ஓ சரி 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 சரி. இப்போ விலை நிர்ணயம் இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி தொழில் மற்ற எல்லா விஷயங்களையும் குணம், தொழில், ஓகே, உயரம், கலரு எல்லாம் ஓகே.
எல்லாமே பேஸ் பண்ணி தான் ஒரு குதிரைக்கான விலை வந்து. ஆமாம், இதுக்கெல்லாம் மேலே வந்து யார் வச்சுருக்காங்க, யார்கிட்ட அந்த குதிரை இருக்குது.
ஆ சரிங்க
குதிரையை பொறுத்த வரைக்கும் மதிப்பில்லாத ஒரு பொருள். இதே ஒரு எம்எல்ஏ, எம்பி அது மாதிரி பெரிய ஆளுங்கள்ட்ட இருந்துச்சுன்னா அவங்க சொல்கிறது தான் விலை.
சரிங்க. சரி சரிங்க.
அதை இல்லாதப்பட்டவங்க இருந்தாங்கன்னா வாங்குறவங்க சொல்கிறது தான் விலை.
ஆ
ஸோ அன்னைக்கு காலகட்டம் தான் அந்த குதிரையோடைய விலையை நிர்ணயிக்கும்.
சரி சரிங்க. சரிங்க.
எல்லாத்துக்கும் மேலே நான் சொன்னது இந்த உயரம் இருந்து, இந்த சுழியெல்லாம் கரெக்டாக இருந்து, குணமும் இருந்து அது வச்சிருக்க அந்த ஆள் கொடுக்கணுங்கிற எண்ணம் கிடையாது.
ஆ சரிங்க.
அப்போ அவர் சொல்கிறது தான் அதோட விலை.
Okay okay. ஆ
நம்ம வாங்கணும்னு விருப்பப்பட்டு வாங்கக்கூடிய பொருள். இது வந்து கறிக்கு வந்து மதிப்பு கிடையாது.
ஆ ஆ போகாது, கிடையாது. ஆ
ஸோ இப்போ ஒரு ஆடு எடுத்தோன்னா அது 3 கிலோ, ஒரு கிலோவுக்கு 600 ரூபாவோ 800 ரூபாவோ எவ்வளவோ அப்படி கறி எடை போட்டு வாங்கலாம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாங்க.
இது பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. இது விருப்பப்பட்டு வாங்கக்கூடிய ஒரு பொருள்.
ம் பொருளுங்க. ஓகே ஓகே.
ஸோ அதனால விலை வந்து இதுதான் சொல்லி நம்ம நிர்ணயிக்க முடியாது.
நிர்ணயம் பண்ண முடியாது. ம். 7 குதிரை ஃபோட்டோ வந்து வீட்டில் வச்சுருக்கான்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாம்,
அது வந்து என்னங்க? அது என்ன காரணத்துக்காக வச்சுருக்காங்க?
அதான் குதிரைகள் வந்து வீடுகள்லையும் சரி, இது மாதிரி கடைகள்லையும் சரி, கடைகளில் வியாபாரம் டல்லாக இருக்குன்னா நம்ம குதிரையோடைய லாடம் வந்து பயன்படுத்துகிறாங்க நிறையா பேர்.
சரிங்க. ஓ ஆ ஆ.
குதிரையோடைய லாடத்தை, ஓடுன குதிரை, தேஞ்ச குதிரை லாடத்தை வாங்கி கொண்டு போய் வைக்கிறாங்க.
என்ன காரணங்க? அதில் என்ன இருக்குது ஸ்பெஷல்?
ஸோ நல்லா வந்து வியாபாரம் ஓடும் அப்படிங்கிறதுக்கு.
ஓஹோ
அதே மாதிரி இந்த 7 குதிரை ஓடும் போது இது ஒரு நம்ம அதை வந்து அட்ராக்ஷன் தான் அதுவும்.
சரிங்க.
ஸோ ஒரு
ஃபோட்டோ பொறுத்த வரைக்கும் 7 குதிரை ஓடிச்சுன்னா வியாபாரம் நல்லா ரன் ஆகும்.
வியாபாரம் நல்லா ஓடும். அதே தான் லாடத்துலேயும் அதே கான்செப்ட் தான்.
அதே மாதிரி அதே கான்செப்ட்.
அது மாதிரி வீடுகளில் வந்து எதுவும் பில்லி சூனியம் ஏவல் இது மாதிரி விஷயம் வச்சுருந்துருக்காங்கன்னா இந்த லாடத்தை கொண்டு வந்து வச்சாங்கன்னா ஒன்று வாசப்படியில் நம்ம வந்து நிலப்படி தான் நம்மளுடைய என்ட்ரன்ஸே.
ஓகே ஓகே. சரிங்க. என்ன செய்யணும் லாடத்தை கொண்டு போய்? ஓகே.
ஸோ அந்த என்ட்ரன்ஸில் யூ வடிவத்தில் மேலே அடித்து வச்சுருவாங்க லாடத்தை.
ஓ ஓ சரிங்க.
அப்படி இல்லைன்னா கால் படுற இடத்துல கீழ் இடத்துல உள்ள கால் ஊனி வைக்கிற மாதிரி ஃப்ரண்ட் சைடு என் வடிவத்தில் வச்சுருவாங்க, என் வடிவத்தில்.
ஓ சரிங்க சரி. என் வடிவத்தில்.
ஸோ இந்த வடிவத்தில் நம்ம வந்து குதிரை இப்போ மேலே வைக்கும்போது யூ வடிவத்தில் வரும், கீழே வைக்கும்போது என் வடிவத்தில் வரும்.
ஓ லாடத்தை வந்து ம் ஓகே.
அதே மாதிரி நம்ம தெற்கு பகுதியிலையும்
ம்
வீட்டை திறந்தோன்னா பார்க்கக்கூடிய அளவுக்கு உள்ளேயும் சில பேர் வைக்கிறாங்க, ஃப்ரேம் பண்ணி வைக்கிறாங்க, பூஜை அறையிலையும் வைக்கிறாங்க.
சரிங்க. ஓ சரிங்க.
இது எல்லாத்துக்குமே பலன்கள் உண்டு குதிரை லாடத்தை பொறுத்த வரைக்கும்.
ஓ சரிங்க. குதிரையினுடைய வாழ்நாள் என்னங்க?
குதிரையுடைய ஆயுட்காலம் பார்த்திங்கன்னா சராசரி 35ன்னு சொல்கிறாங்க.
சரிங்க.
அதுக்கு மேலேயும் இருக்கக்கூடிய குதிரைகள் இருக்குது.
அது மேலேயும் இருக்குது, அதோட கம்மியாகவும் இருக்குது. அப்போ குதிரையை கண்காணித்து பார்த்துக்கிறதா இருக்குங்க.
ஆமாம்.
தீனி வகைகள் என்ன எடுத்துக்குதுங்க?
தீனி நாங்கள் கொடுத்துட்ருக்க பார்த்தீங்கன்னா சோளத்தட்டு, காஞ்ச தட்டு போட்டுட்ருக்கோம்.
சரி சரிங்க.
அது இல்லாமல் பூசா தவிடுன்னு சொல்லிட்டு கோதுமை இலைத்தவிடு வந்து கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க.
இது இல்லாமல் தண்ணி நேரத்துக்கு தண்ணி எம்டி தண்ணி வைக்கிறோம்.
சரிங்க.
ஸோ இது ஒவ்வொரு குதிரையோடைய பயன்பாட்டுக்கு தகுந்த மாதிரியும் அந்தந்த பகுதியில் என்னென்ன பொருட்கள் கிடைக்குதுங்கிற பார்த்து தகுந்த மாதிரியும் மாறும்.
சரிங்க. சரி சரிங்க.
நம்ம பகுதியில் வெறும் கடலை கொடி தான் கிடைக்குதுன்னா கடலை கொடி கொஞ்சம் கொடுத்து, மேய்ச்சல் இருக்குது, புல்லு அதிகமாக இருக்குன்னா மேய்ச்சலில் விடலாம்.
சரிங்க. சரிங்க.
ஸோ யார் யாரால எப்படி எப்படியெல்லாம் முடியுமோ அப்படி எப்படி வளர்த்துக்கலாம். இதுதான் standard.
சரிங்க.
Agriculture is location specific அப்படின்னு சொல்லி நம்மாழ்வார் ஐயா சொல்லியிருக்காங்க. அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்தாப்புல விவசாயம் பண்ணணும் அப்படின்னு.
அதான் அதான் அதான்.
குதிரை வளர்ப்பும் சேம் தான். இதுதான் ஸ்டாண்டர்டுங்கிறது கிடையாது.
சரிங்க.
நம்ம பகுதியில் என்ன கிடைக்குதோ அதுக்கு சார்ந்து நம்ம வந்து குதிரைகளை வந்து வளர்த்துக்கலாம்.
சரிங்க. ஓ சரி சரிங்க.
ம்.
இப்போ வந்து நீங்கள் இந்த ரெண்டு குதிரை கொடுக்குறதா தானே சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போனா இதனுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுங்கள்.
ஆமாம்.
இப்போ உங்களை வந்து பார்த்துட்டு குதிரை சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் கேட்கவும் விருப்பப்படுறாங்க, அவங்களுக்கு காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் சொல்லிடலாம்.
ம் ம்.
ஒன்று. அதுக்கு பிறகு நீங்கள் குதிரைக்கு சம்மந்தப்பட்ட அந்த லாடங்கள், மற்ற நிறைய உபகரணங்கள் அதெல்லாம் வந்து விற்றுக்கிட்டு இருக்கீங்களா?
உபகரணங்கள் ஆமாம், அதுவும் பண்ணிகிட்ருக்கோம் ஆன்லைன்லேயே. இப்போ எப்படி நீங்கள் அமேசானில் இப்போ குதிரை வாங்கிடுறாங்க நிறைய பேர்.
ஓகே
இதெல்லாம் ஒன்று ஒன்று தேவைக்கு தகுந்தாப்புல நம்ம ஒன்றும் வியாபார ரீதியாக போகாமல்.
ஓகே.
ஸோ இன்றைக்கி வந்து முகப்பட்டா வேணும்னு கேட்குறாங்க, குதிரை வாங்கிடுவாங்க. அதுக்கு போடக்கூடிய இந்த முகத்தில் போடக்கூடிய பட்டா பேர் முகப்பட்டா, கழுத்தில் போடுறது பெல்ட்டு.
ஆ முகப்பட்டா, பெல்ட்டு,
ஸோ இது மாதிரி வாயில் போடுறது கடிவாளம், மேலே போடுற ஜாமான் பேர் சேணம், அப்புறம் காலில் போடுறது லாடம்.
கடிவாளம், சேணம், லாடம்.
ஸோ இந்த மாதிரி பொருட்களுக்கெல்லாம் திரும்ப மக்கள் வந்து எங்கே போகிறது? ஏன்னா நம்மளை சார்ந்து அது தேவைங்கும் போது நம்மளே கூப்பிடலான்னு சொல்லிட்டு அதையும் நம்ம வந்து ஆன்லைனில் கொடுத்துட்ருக்கோம்.
ம் அதான் அதாங்க அதான் அதாங்க.
ஆன்லைனில்
ஆன்லைனில் என்ன வெப்சைட்டில் கொடுத்துட்ருக்கீங்க?
நம்ம 95 நம்ம ஃபோன்லேயே 9500877344
என்ன? ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க இருங்க. நம்பர் சொல்லுங்கள். ஆ ஆ ஆ இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணணும்.
9500877344 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா நம்ம வந்து அவங்களுக்கு என்ன எல்லாமே டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம்.
ஆ மெயிலு, வெப்சைட் எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வந்துடும். என்னென்ன ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டால் போதும்.
மெசேஜ் போட்டு என்ன தேவையோ வாய்ஸ் மெசேஜ் போட்டாலும் சரி, டைப் பண்ணி அமுச்சு விட்டாலும் சரி, குதிரைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்துக்கு கிடைக்கும்.
சரி சரி சரி. அனைத்து பொருட்களும் வச்சுருக்கீங்க ஒரே இடத்தில். மணப்பாறை.
ஒரே இடத்துக்கு மணப்பாறையில் கிடைக்கும்.
எந்த இடத்த பற்றி சொல்லிடுங்க. மணப்பாறையில் எங்கே இருக்கீங்க?
மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வந்து 1 கிலோமீட்டரில் Sri Surya school of horse riding ஸ்கூல்னு இருக்குது.
சரி சரிங்க.
ஸோ அதில் வந்து அவங்க Sri Surya school of horsemanship, இதுதான் நம்மளுடைய ஸ்கூல்.
Surya. ஓ சரி சரிங்க.
ம்.
ஓ அதை தவிர்த்து இப்போ நீங்கள் உங்களை வந்து சந்திக்கிறதா இருந்தாலும் அந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கலாம்.
அங்கேயே பார்த்துக்கலாம்.
அந்த கான்டாக்ட் நம்பரை தவிர்த்து வேறு ஏதாவது இருக்குங்களா?
ஆமாம்,
வேறு கான்டாக்ட் இதை தான் கான்டாக்ட் பண்ணணும்.
வேறு கான்டாக்ட் இல்லை, இது ஒரே கான்டாக்ட். ஆமாம்,
சரிங்க, ரொம்ப நன்றி. ஒரு பேங்க் மேனேஜர் வந்து குதிரை வளர்ப்பாளராக மாறி இவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ரொம்ப நன்றி. இது வந்து நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னா, நம்ம கொடுத்தக்கூடிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறோம். இது நம்மளுடைய கடவுள் கொடுத்த பாக்கியம்.
நிச்சயமா கடவுள் கொடுத்த கிஃப்ட்.
இப்போ எல்லாரும் நான் ஏற்கனவே முன்னாடி சொன்னதுதான், பிடிச்சதை வந்து செய்யணும்.
ஆ ம் ம்
நம்ம கிடைச்சதை செய்யாமல் பிடிச்சதுக்கு மாறிட்டோம். இப்போ நல்லா தான் இருக்கும், ஒன்றும் தப்பு இல்லை, சந்தோஷமாக இருக்கும், பரவாயில்ல நமக்கு.
அதான் அதாங்க. சந்தோஷமா இருக்கீங்க. பரவாயில்லைங்க. இப்போ நல்லா இப்போ ரொம்ப மகிழ்ச்சிங்க. உங்களுடைய குதிரையினுடைய உபகரணங்கள், குதிரை எது வாங்கினாலும் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாம், பண்ணலாம்.
ஒரே இடத்துல எல்லாமே.
ஆமாம், எல்லாருமே என்னென்னா வந்தோம் வாழ்ந்தோம் செத்தோன்னு இல்லாமல் நம்மளை பற்றின ஒரு அடையாளத்தை விட்டுட்டு செல்லணும்.
குதிரை வாங்குறதுக்கு. ஆ கண்டிப்பாக குதிரை.
என்னுடைய அடையாளம் வந்து இந்த குதிரைகள் தான்.
வீட்டில் இன்னும் குதிரைகள் இருக்குங்களா?
இருக்குது இருக்குது, கொடுக்குறது இருக்குது.
இன்னும் குதிரைகள் கொடுக்கறதுக்கு இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சிங்க.
நன்றிங்க, நன்றி.
வாழ்த்துக்கள்.